அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய நாள் சுக்கிரனுடைய காரகத்துவங்களை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சுக்கிரன் என்பது சுகவாசி என்று சொல்லப்படுகிறது. உலக இன்பங்களை அள்ளி வழங்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். நன்கு புரிஞ்சுக்கணும். சுக்கிரனே வாழ்க்கையில், இரலோக வாழ்க்கையில் ஆனந்தத்தை மகிழ்ச்சியும் தருகிறார். இவர் திருமணத்துக்கு முக்கிய பங்கு ஆற்றுகிறார். திருமணத்துக்கு இவர் தான். அடுத்தபடியாக களத்திர வழி உறவுகள், அதாவது மனைவி வழி உறவுகள் அனைத்தும் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வந்துருவாங்க. காதல், காமம், போகம், சுகபோக ஈடுபாடுகள் இதெல்லாம் சுக்கிரனுடைய தன்மை. அதே மாதிரி போதை பொருள்கள் அனுபவித்தல், லாகிரி வஸ்துக்களை அனுபவித்தல், இதெல்லாம் இந்த சுக்கிரனுடைய தன்மை. கேளிக்கைகள், சிற்றின்பத்தில் அதிகமாக ஈடுபடுதல், சின்ன சின்ன இன்பங்களை அடிக்கடி அனுபவிக்க ஆசைப்படக்கூடியவர். அதே மாதிரி ஆடைகள், ஆபரணங்கள், வண்ண வண்ண ஆடைகள், ஆபரண சேர்க்கையை ரொம்ப விரும்புவார். உணவு மற்றும் தங்கு விடுதிகள் இவருக்கு ரொம்ப பிடிச்ச இடங்கள். ஆசை விருப்பங்கள் நிறைவேற்றுதல், எதை ஆசைப்பட்டாலும் அதை அடைவதற்காக கடினமாக முயற்சிகள், பல்வேறு டெக்னிக்கெல்லாம் அவர் கையில் எடுத்து செய்வார். அதே மாதிரி புற அழகை ரொம்ப விரும்புவார். வாசனை திரவங்களை அனுபவிக்க விரும்புவார். புற அழகு மீது ரொம்ப ஆசைப்படுவார். ஆடம்பரத்தில் ரொம்ப விரும்புவார். சுக வாழ்க்கை, வீடு, வாகனம், வண்டிகள் இதெல்லாம் அவருக்கு உடனே கிடைக்கணும். கிடைக்கலன்னா அதுக்கான முயற்சியை செஞ்சுட்டே இருப்பார். அதுவும் விலை உயர்ந்த அழகியல் நிறைந்த வாகனங்களை ரொம்ப அனுபவிக்க நான் ஆசைப்படுவார். அரசு போக வாழ்க்கையும் ஆசைப்படுவார், அனுபவிக்கணும் அரசு போக வாழ்க்கைகளை. செல்வ செழிப்பு, பொருளாதார முன்னேற்றம் இவர் நல்லா இருந்தால் ஜாதகத்தில் கிடைக்கும். இளமையில ரொம்ப வேகமாகவே, இளமை வேகம் இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். அதாவது சாதுரியமாக பேசக்கூடியவர்கள். இது மாத்திரமில்லை, இந்த இளமை வேகம் என்பது காமம் அதிகமாக உற்பத்தியாகக்கூடிய ஒரு மனிதன். ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா இது அத்தனையும் சிறப்பாகவே கிடைக்கும். சுக்கிரன் கெட்டு போயிருந்தா இதெல்லாம் கிடைக்காது, பாதிப்பு அதுக்கேத்தாப்புல இருக்கும். இவருடைய உறவு முறைகள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கணவன் அல்லது மனைவி. ஜாதகத்தில் பெண்ணா இருந்தால் கணவனை பார்க்கணும், மனைவியா பா ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி, மூத்த சகோதரி, மூத்த மகள், பெரியம்மா, சித்தி, இவர்கள் எல்லோருமே இந்த சுக்கிரன் ஆதிக்கத்தில் வர்றாங்கிறத மறந்துடக்கூடாது. மிக மிக ரொம்ப கவனிக்க வேண்டியதுதான் சுக்கிரன் ஆதிக்கத்தில் வரக்கூடிய நபர்களை, சுக வாழ்க்கையில் அள்ளித்தரக்கூடியவர்கள். இவருடைய நோ உறுப்பு என்பது பிறப்பு உறுப்பு தான். கர்ப்பப்பை தான் பெண்களுக்கு கர்ப்பப்பை, கன்னங்கள், கன்னம், முக அழகு வந்து வசீகரமான தோற்றத்தை தரக்கூடிய. ராஸ் ஜாதகத்துல ரெண்டாம் பாவகம், நாலாம் பாவகம், ஏழாம் பாவத்தை தொடர் வைக்கிறார். ரெண்டாம் பாவம் வந்து முகமும் குடும்பம், தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் தனத்துக்காரகன் தான், முகத்துக்கு காரகன் வர்றார். நாலு வந்து சுக வாழ்க்கை, வண்டி, வாகனம், இதெல்லாம் இந்த சுக்கிரனால தான் நாலாம் பாவத்தை சம்மந்தப்படுது. ஏழு என்பது மனைவி, அதாவது களத்திரம் வந்த தொடருக்கு வர்றார். இவருடைய நோயை பொறுத்த வரைக்கும் சிறுநீரக கோளாறுகள், சுக்குல உற்பத்தி, அதாவது விந்து உற்பத்தி, பெண்ணுக்கு வந்து சினை இந்த சினைமுட்டை உற்பத்திகள் இதெல்லாம் இங்கிருந்து தான் கிடைக்குது. அதே மாதிரி கழுத்து வலி இவருக்கு ஏற்படும். பால்வினை நோய்கள், பெண்களால் வரக்கூடிய நோய்கள், பெண்களுக்கான நோய்கள், தோல் நோய், சொறி, சிரங்கு, ஹெச்ஐவி போன்ற பால்வினை நோய்கள்லாம் இவரால் தான் வழங்கப்படுகிறது. அதாவது ஜாதகத்தில் நல்லா இல்லைன்னா இதெல்லாம் கிடைச்சிரும். அப்புறம் இவருடைய தொழிலை பார்த்தீங்கன்னா அழகு ஆடம்பர பொருட்கள், அழகு நிலையங்கள், பேஷன் டெக்னாலஜி, துணிக்கடைகள், சினிமா திரையரங்குகள், ஆட்டோமொபைல்ஸ், வைர வியாபாரம், கால்நடை வர்த்தகங்கள், கவிஞர்கள், பலரச தொழிற்சாலைகள் இல்லையா, மது விற்பனை, வட்டி தொழில், வெள்ளிக்கடைகள், தங் தங்கும் விடுதிகள், திருமண மண்டபங்கள், திரைப்பட நடிப்புகள், இது போன்ற நடிப்புகள், சின்ன சின்ன வட்டி தொழில்கள், இது எல்லாமே இவங்க செய்வாங்கன்னு சொல்லணும். ஆக இது எல்லாம் மொத்தம் இவர் ஒரே வார்த்தையில் ஜோதிடர் சொன்னால் களத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லணும். ஜாதகத்தில் அவர் எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்துக்கு ஏற்ப அவருடைய காரகத்துவம் வெளிப்படும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.